அவருக்கு வந்து ஒரு கரண்ட் அக்கௌண்ட் வச்சவங்க, பெரிய பெரிய இந்த கார் கம்பெனி, ஒரு கார் கம்பெனி, அந்த கார் கம்பெனி உள்ளவங்களாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. பெரிய பெரிய ஏதோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக சொல்ல, இது ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். கரண்ட் அக்கௌண்ட்டுன்றது ஒன்று மெயின்டைன் பண்ணுறாங்க. அதில் ஸ்கேமில் அவர் மாட்டிருக்காங்க. அப்போ வந்து நம்ம ஒரு நாலேஜ் இருக்கும் அப்படின்னா, கம்ப்யூட்டர் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா யூஆர்எல்னா என்ன, சேஞ்சஸ் பண்ணி அந்த எஸ்பிஐ பேங்க்குக்கு ஒரு மெயில் அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி வந்து நாங்கள் செக்கு கொடுத்தோம், செக் வந்து இன்னும் எங்களுக்கு இன்னும் வந்து சேரல, அதனால வந்து எங்கள் கிளைண்ட்டுக்கிட்ட வந்து கொடுக்க, அதில் சின்ன ஒரு ஜீரோ ஒன்று போட்டாங்க. இந்த மெயில் ஐடியில் ஜீரோ ஓக்கு பதிலாக ஜீரோ போட்டிருக்காங்க. அல்பபெட்டு தெரியல, அல்பபெட்டுக்கு பதிலாக அல்பபெட் ஓக்கு பதிலாக நியூமரல் அந்த பார்த்துட்டாரு. சரி, ஆஸ் யூஸ்வலாக அனுப்புகிற மெயில் தானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, தலைவர் அவங்க சொன்ன அக்கௌண்ட்டுக்கு பூரா அனுப்பி விட்டார். பேங்க் மேனேஜர் அனுப்பின அடுத்த நிமிஷம் அங்கே டெபிட் ஆகுது. அங்கே உள்ள ஆடிட்டர் அந்த வந்து மேலே ஒரு அட்ரஸ் பார் ஒன்று நீளமாக ஒன்று இருக்கும். அதில் நீங்கள் என்ன கிளிக் பண்ணுறீங்களோ அந்த கிளிக் பண்ணுறதுக்கு ஒரு ஐடி, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கோடு. அதுதான் அந்த அட்ரஸ் யாருமே பார்க்க மாட்டோம், அதனுடைய அவுட்புட்டை தான் பார்ப்போம். அப்படிதானே? அவுட்புட்டுனா எப்படி அந்த லோகோ இருக்கும், இதைத்தான் நம்ம பார்ப்போம், மேலே யாரும் பார்க்க மாட்டோம். ஒன்று அவருக்கு ஃபோனில் செக் பண்ணணும். ஃபோனில் போய் அவருடைய கான்டாக்ட் நம்பர் இருந்துச்சுன்னா, சார் இந்த மாதிரி ஐடி கொடுத்தீங்களா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரெண்டை அக்செப்ட் பண்ணுங்க. அக்செப்ட் பண்ணி அப்படி பழகலை அப்படின்னா அவர் பேர்லேயே வந்து நான் ஒரு ஐடி கிரியேட் பண்ணி அவங்ககிட்ட நான் ஃப்ரெண்டாக பழகி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய டேட்டாஸை திருட கூட்டம் நிறையா இருக்குது.
Sanjay.
சொல்லுங்க.
S Arjun.